புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 8, இறைவார்த்தைகள் 19 தொடக்கம் 21. அக்காலத்தில் இயேசுவின் தாயும் சகோதரர்களும் இயேசுவிடம் வந்தார்கள். ஆனால் மக்கள் திரளாக இருந்த காரணத்தால் அவரை அணுக முடியவில்லை. உம் தாயும் சகோதரர்களும் உம்மை பார்க்க விரும்பி வெளியே நின்று கொண்டிருக்கிறார்கள் என்று அவருக்கு அறிவித்தார்கள். அவர் அவர்களை பார்த்து, இறைவார்த்தையை கேட்டு அதன்படி செயல்படுகிறவர்களே என் தாயும் என் சகோதரர்களும் ஆவார்கள் என்றார். சிந்தனை. இன்றைய நற்செய்தி வாசகத்திலே வருகின்ற சகோதரர்கள் என்ற வார்த்தையை கொண்டு இயேசு இரத்த உறவுடைய சகோதரர்களை கொண்டிருந்தார் என்ற முடிவுக்கு வந்துவிடக்கூடாது. மரியாவின் ஒரே மகன் இயேசுவே என்பது எமது நம்பிக்கை கோட்பாடாகும். இயேசுவின் காலத்தில் தூரத்து உறவினர்களை சகோதரர்கள் என்று அழைக்கின்ற வழக்கம் பொதுவாகவே இருந்தது. அந்த வகையிலேயே இங்கு சொல்லப்படுகின்ற சகோதரர்கள் என்ற சொல்லாடலும் நோக்கப்பட வேண்டும். இயேசுவின் உறவினர்கள் வெளியே இயேசுவுக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள் என்று இயேசுவுக்கு அறிவிக்கப்படுகிறது. இவர்கள் ஏன் அங்கே வந்தார்கள்? நற்செய்தியின் வேறு பகுதிகள் இயேசு மதிமயங்கிவிட்டார் என்று கூறுவதை கேள்விப்பட்டு அவர்கள் அங்கே அவருடன் உரையாட வந்திருக்கலாம். அவர்கள் வருகை பற்றி இயேசுவுக்கு அறிவிக்கப்பட்ட போது இயேசு கூறிய பதில் அநாகரிகமானது அல்ல. இயேசுவின் அந்த பதில் அவரது அன்பு முழுமையானது, நிறைவானது. அதனை வெறும் குடும்ப உறவுகளுக்குள் மட்டுப்படுத்திவிட முடியாது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகின்றது. இயேசு இங்கு ஓர் உண்மையை பேசுகின்றார். அந்த உண்மை வெறும் மனித உறவுகளையும் மோதல்களையும் உருவாக்கும் உறவு முறைகளை துண்டித்து விடுகின்றது. எனது தாயும் எனது சகோதரர்களும் எனப்படுவோர் இறைவார்த்தையை கேட்டு அதன்படி செயல்படுகிறவர்களே. இவ்வாறு கூறி இயேசு வெறும் உலக பார்வையிலே தன்னை பார்ப்பதை நிறுத்துமாறு தன் சகோதரர்களுக்கு சவால் விடுகின்றார்.
அவருடைய உறவினர்கள் உட்பட ஒவ்வொருவரும் இயேசுவை விண்ணக தந்தையின் மகனாக பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். இது இயேசுவின் இறை தன்மையை ஏற்றுக்கொள்வதையும் தந்தையின் திருவுளத்துக்கு எம்மை கீழ்ப்படுத்துவதையும் வெளிப்படுத்துகின்றது. இதுவே இயேசுவை தந்தையோடு ஆழமாக இணைப்பது. இந்த உறவையே இயேசு உலகத்து சகோதரர்கள் எல்லாரும் கொண்டிருக்க வேண்டுமென்று விரும்புகின்றார். மறுபக்கத்தில் இயேசுவின் தாயும் எல்லா வகையிலும் நிறைவுள்ளவராகவே இருக்கின்றார். அவர் பாவத்தின் அனைத்து வடிவங்களில் இருந்தும் விடுபட்டவர். அவருடைய மனம் தெளிவானது. அது முழு ஞானத்தாலும் புரிதலாலும் நிறைந்துள்ளது. எனவே இயேசு சொன்ன பதில் அவரை அதிர்ச்சி அடையவோ கோபம் கொள்ளவோ வைக்கவில்லை. அவர் அதை புரிந்து கொண்டு அதை நம்பினார். புனித பேட் கூறுவார், நாங்கள் இறைவார்த்தையை கேட்டு அதன்படி செயல்படும் போது நாங்கள் இயேசுவின் தாயாகிறோம். அதாவது எமது வார்த்தையாலும் செயலாலும் இயேசுவை உலகத்துக்குள் கொண்டு வருகின்றோம். இந்த கீழ்ப்படிவு எங்களை இயேசுவின் சகோதரர்களாகவும் தந்தையின் பிள்ளைகளாகவும் ஆக்குகின்றது. நாங்கள் இயேசுவின் தாயாகவும் சகோதரர்களாகவும் வாழ அழைக்கப்பட்டோம் என்பதை இன்று சிந்திப்போம். இந்த அழைப்பை நாம் இறைவார்த்தையை கேட்டு அதன்படி வாழ்வதன் மூலமாகவே அடைந்து கொள்ள முடியும் என்று உறுதி கொள்வோம். எவ்வளவுக்கு தெளிவாக இறைவார்த்தையை கேட்கின்றோமோ அதே அளவுக்குத்தான் நாம் அதற்கு கீழ்ப்படுகின்றவர்களாகவும் ஆவோம். செபம். ஆண்டவரே, உமது இறை குடும்பத்துக்குள் எம்மையும் ஈர்த்து கொள்ளும். ஆமென்.